வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான டாப்பிக்கு, கணவன் எப்படி இருக்கணும், நல்ல கணவனாக இருக்க என்ன பண்ணணும். இப்படியெல்லாம் இருந்தால் உங்கள் மனைவி உங்களை விரும்புவாங்க, மதிப்பாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க. அப்படி என்ன பண்ணால் சிறப்பான கணவராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு $1 மில்லியன் கேள்விக்கு இந்த வீடியோவில் நான் எளிமையாக ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வேறு ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேளுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கணவருக்கு உண்டான பேசிக் தகுதியை வந்து அவர் ஏதாவது ஒரு அமௌண்ட் சம்பாதிக்கணும். ஒரு சின்ன தொகையோ பெரிய தொகையோ அது மேட்ரு கிடையாது. குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த ஒரு வருமானம் அவருக்கு ஈட்டுற அளவில் இருக்கணும். அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் தன் மனைவியை வந்து தன் வீட்டாள்கிட்டயோ எங்கேயோ தலை குனிகிற மாதிரி நடத்தக்கூடாது. சண்டை ஆயிரம் வந்தாலும் அது உங்களுக்குள்ளே தான் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே தான் இருக்குமோ ஒழிய அதை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு மற்றவங்க வந்து திட்டுற மாதிரியோ சொல்கிற மாதிரியோ அதை மாதிரி நடத்தக்கூடாது. அதே மாதிரி மனைவி வீட்டு ஆட்களையும் வந்து தரைக்குறைவாக பேசக்கூடாது. ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்கணும். கேட்டதுக்கப்புறம் அதில் இருக்கிற சில நிறை குறைகளை நம்ம சொல்லி பேசிக்கலாம். வீட்டில் எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் மனைவியும் ஆலோசித்து ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு முடிவை எடுக்கணும். அடிக்கடி இல்லைன்னா கூட எப்போவாவது மனைவியை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகணும், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும், ஏதாவது செய்யணும். இன்னொரு முக்கியமான விஷயம், மனைவியை அடிக்கடி புகழ்ந்து பேசுங்க. எதாக இருந்தாலும் நீ நல்லா இருக்க, அப்படி இருக்கிற, நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது, அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன புகழ்ச்சி வந்து அவங்கள வந்து மேலும் பூஸ்டப் ஆக்கும், உங்கள் மேலே இருக்கிற காதலை அதிகப்படுத்தும். அதே மாதிரி இப்போ இருக்கிற மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பெண்கள் வந்து தங்களை எப்பயுமே அழகாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு தேவையான பேசிக் மேக்கப் கிட்ஸ் அதெல்லாம் அவங்க வாங்குறதுக்கு நீங்கள் தடை சொல்லக்கூடாது, அதை பற்றி கமெண்ட் பண்ணக்கூடாது, அறவே சந்தேகப்படக்கூடாது. ஏதாவது உங்களுக்கு அவங்க மேலே சந்தேகம் வருது, பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து நீ நேரடியாகவே கேட்டு பேசி அதை தீர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அது மேலும் பெரிய பிரச்சனையாகாமல் தடுக்க முடியும். அதே மாதிரி உங்கள் ஒய்ஃபு என்ன விரும்புகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, அதை கேட்குற மாதிரி என்ன விரும்புகிறாங்க அதை செய்கிறதுக்கு நம்ம தடையாக இருக்கக்கூடாது. அவங்க ஆசைப்பட்டதை செய்கிறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கணும்.
அதே மாதிரி இதெல்லாம் செய்யும்போது ஒரு சில கணவர்கள் வயது முதிர்வு, ஒரு சிலருக்கு இயற்கையாகவே செக்ஸில் ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து மனைவிங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். ஒவ்வொரு சில மனைவிங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆர்வம் இல்லாமையும் இருக்கும். அதை மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்கள் வாலண்ட்ரியாக, எந்த பெண்களுமே வந்து தாங்களாக முன் வந்து உறவுக்கு அழைக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ரேர். வரும் காலங்களில் நடக்கலாம். ஆனால் இப்போதைய நம் இந்திய கலாச்சாரத்துக்கு அந்த மாதிரி நடக்காது. ஸோ அப்போ நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ உறவுக்கு அழைக்கலாம். இது வந்து உங்களுடைய அந்யோன்யத்தை மேலும் வலுப்படுத்தும், ஒரு நல்ல இல்வாழ்க்கைக்கு உதவி செய்யும். அதே மாதிரி தான் பெண்களுக்கும் செக்ஸில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்கள் உங்களை நம்பி ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கு வந்திருக்காரு இல்லையா, அவருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யணும். ஸோ அதுக்காக நீங்களும் வாரம் ஒரு தடவையோ இல்லை 2 தடவை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை அது மாதிரி அவங்களுடைய ஆசை, உடல் ஆசையும் தீர்க்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, ஒரு நல்ல கணவன் மனைவியாக ஊர் பொறாமப்படும்படி, நம் குடும்பத்தார்கள் பொறாமப்படும்படி சிறப்பாக வாழ முடியும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வேறு ஏதாவது இது போல் வீடியோக்கள் வேணும்னாலும் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.